ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மிக எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பொது சிவில் சட்டத்தை கண்டித்தும் மணிப்பூரிலே நடக்கும் கொடூரங்களை கண்டித்தும் இன்றைக்கு நம்முடைய எதிர்ப்பை வலுவாக பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பொது சிவில் சட்டம் என்கின்ற இந்த கவர்மெண்டுடைய இந்த ப்ரொபோசல் எவ்வளவு கியானத்தனமானது என்று சொன்னால், எவ்வளவு மடத்தனமானது என்று சொன்னால், இப்ப ஒரு சின்ன உதாரணம். ஏன்னா முதல்ல கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடியவர்களுக்கு எதுக்காக வருகை தந்திருக்கிறோம் என்கின்ற ஒரு தெளிவு வேண்டும். குறிப்பாக நம் சமூகத்து பெண்களுக்கு அந்த தெளிவு வேண்டும். பொது சிவில் சட்டம் என்றால் என்ன, அதை ஏன் நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னா, ஒரு ரொம்ப ஷார்ட்டா சிம்பிளா சொல்றதா இருந்தா, இவர்கள் வந்து இவங்க ஒரு கோணத்தை காட்டுறாங்க. மோடி வந்து போபால் ரேலியில பேசுறாரு, nation cannot be ruled by two laws அப்படிங்கிறார். ஒரு அர ஒரு நாடு இரண்டு சட்டங்களை கொண்டு ஆள முடியாது அப்படிங்கிறார். இது எவ்வளவு பெரிய மடத்தனமான வாதம் என்று சொன்னால், இங்க ரெண்டு லாலாம் இல்ல. ஒரு அப்பாதுரை கொலை செய்தாலும் அப்துல் ரஹ்மான் கொலை செய்தாலும் சட்டம் ஒன்றுதான். கொலைக்கு சட்டம் எல்லாமே ஒண்ணுதான். ஆனா என்னன்னா, ஒரு சில விஷயங்கள், ஃபேமிலி, மேரேஜ், இன்ஹெரிட்டன்ஸ், குடும்ப விஷயங்கள், கல்யாண விஷயங்கள், சொத்து பிரிவினை, இதையெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து முஸ்லிம்களுடைய சரீரத்தின் அடிப்படையில் பிரிச்சுக்கிறோம். இதை ஏன் அப்படி செய்யறோம்? முஸ்லீம் மட்டும் இல்ல, ஜெயின்ஸ் அவங்களுடைய மதத்தின் அடிப்படை, கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய மதத்தின் அடிப்படை, இந்துக்கள் அவர்களுடைய மதத்தின் அடிப்படை, பார்சிக்கள் அவர்களுடைய மதத்தின் அடிப்படை, டிரைபல் என்று சொல்லக்கூடிய மலைவாழ் மக்கள் அவர்களுடைய பண்பாட்டு முறையின் அடிப்படையில் அப்படிதான் செய்ய முடியும். இப்ப உதாரணத்துக்கு இதை புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, எல்லாரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா எல்லாரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடுவாங்க. ஆனா வெறும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணா நம்ம சமூகத்துல அவங்கள கணவன் மனைவியா ஏத்துக்குவோமா? நம்ம எக்ஸ்ட்ரா என்ன பண்ணணும்? நம்ம நிக்கா பண்ணணும். அதுக்கு நம்ம சில ஷரத்து இருக்கு. இவ்வளவுதான் விஷயம். இவன் என்ன குழப்பறான் அப்படின்னா, நமக்கு என்னமோ புதுசா சட்டம் கொடுத்த மாதிரியும் அதை எல்லாத்தையும் யூனிஃபார்மா கொண்டு வர போறேன், நான் ஆல்ரெடி சட்டம்லாம் யூனிஃபார்மா தான் இருக்கு. ஆனால் இவன் என்ன சொல்றான்னா, எல்லாத்தையும் யூனிஃபார்மா கொண்டு வரேன் அப்படின்னு யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னு சொல்றான். சரி, இந்த வாதம் நியாயமா இருக்கா?
இந்த வாதம் நியாயமா இருக்கா அப்படின்னா, யூனிஃபார்ம்னா என்னது? நம்ம ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை அனுப்புறோம், எல்லாம் யூனிஃபார்ம் போட்டு போறாங்க. அப்ப எல்லா ஆளாளுக்கு ஒரு ஒரு கலர் ட்ரெஸ் போட்டு வந்துட்டு இருக்கீங்க, எல்லாரும் ஒரே யூனிஃபார்மா வான்னு ஒரு நாள் அறிவிப்பு செய்றாரு சார். மறுநாள் ஒழுங்கா யாரும் போட்டு வரல. ஏன் நீங்க எல்லாம் போட்டு வரல அப்படின்னு கேக்குறான். கேட்டா எனக்கு முடியாதுங்க அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். உனக்கு முடியாதா? சரி நீ போட்டு வராத, பிரச்சனை இல்லை. இன்னொருத்தன் வந்து சொல்றான் என்னால போட முடியாதுங்க அப்படின்னு. ஓ உன்னாலே முடியாதா? சரி நீயும் போட்டு வராது. இன்னொருத்தன் வந்து சொல்றான் என்னால முடியாதுங்க. ஓ உன்னாலே முடியாதா? நீ போட்டு வராது. ஒரே ஒருத்தன் மட்டும் சொல்றான் என்னாலே முடியாது, உனக்கு மட்டும் அலோடு இல்லை, நீ மட்டும் போட்டு வரணும். இப்ப இதுதான் காரணம் முஸ்லிம்கள் ஏன் இதை போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், மிசோரம் என்கின்ற மாநிலத்தில் மிசோரத்தினுடைய முதல்வரே முன் வந்து சொல்கிறார், நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தான் இந்தியாவில ஒரு பகுதி, அதுக்கு முன்னால வரைக்கும் நாங்க இந்தியாவுடைய எல்லா ரூல்ஸையும் நாங்க ஏத்துக்கல, எங்களுக்குன்னு தனி ரூல்ஸ் இருக்கத்தான் செய்யுது, அதை ஃபாலோ பண்றதுக்கு எங்களுக்கு மோடி அலோவ் பண்ணணும், இல்லைன்னா ஒத்துக்க மாட்டோம். அப்படிங்களா? சரி பரவாயில்ல, நீங்க உங்களை ஃபாலோ பண்ணி. அவனுக்கு அனுமதி. அமித்ஷாவை சந்திப்பதற்கு நாகாலாந்துல இருந்து ஆளுங்க வராங்க. நாங்க நாகாசு, எங்களுக்கு தனியா நீங்க இப்படிலாம் பண்ணக்கூடாது, நாங்க எங்க மதப்படி தான் நாங்க ஃபாலோ பண்ணிட்டு வாழ்வோம், சரி உங்களுக்கு அனுமதி. இப்படி கேட்டு அவனுக்கு அனுமதி கொடுத்துட்டான். ஒரே ஒருத்தன் மட்டும் தான் கொடுக்கல. அது யாரு? நம்ம கேட்கவும் இல்லை, இவன்ட்ட போய் நம்ம ஏன் கேட்க? நாம் எப்போதும் கேட்டே பழகவில்லை. நாம் எந்த எல்லா காலத்திலும் நாம் போராடியே பழகி இருக்கிறோம். உரிமைகளை யாரிடத்திலும் யாசகமாக கேட்டு இஸ்லாமியர்களுக்கு பழக்கமில்லை. பறிக்கப்படும் உரிமைகளுக்கு களத்தில் போராடும் பழக்கத்தை தான் முஸ்லிம்கள் என்றைக்கும் கையாண்டிருக்கிறார்கள். அதைத்தான் தொடர்ந்து எல்லா இடத்திலும் பார்க்கிறோம். இப்ப நம்ம கண்டினியூஸா போராடிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு பிரச்சனை. ஒண்ணு, இவன் சொல்றதுலயே நியாயமா இல்ல, யூனிஃபார்ம்ன்றா அது பொய். இன்னொன்னு, முஸ்லிம்களை மட்டும் குறிவைப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நேற்றைய முன்தினம் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஆர்டர், முஸ்லிம்களுடைய வாரணாசியில் உள்ள ஞான்வாபி மஸ்ஜிதிலே சர்வே பண்ணிட்டு இருக்கிறத ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுக்குது. அப்படின்னா என்னன்னா, ஏற்கனவே இன்னொரு பாபர் மசூதிக்கு அப்புறம் இன்னொரு பள்ளிவாசல்ல பூந்து அந்த பள்ளிவாசல பாதியா பொளந்து அந்த பள்ளிவாசல பாதியா பொளந்து ஹவுஸ் இருக்கு இல்லையா, ஒழு எடுக்கிற இடம், அந்த ஒழு எடுக்கிற இடத்துல வந்து சிலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதுல சர்வே பண்றேன்னு சொல்லி இப்படியே பிரச்சனை ஓடி இப்ப சுப்ரீம் கோர்ட் ஓடி இருக்கு. இப்ப பாபர் மசூதி அடுத்து இந்த பிரச்சனை. முஸ்லிம்களை பொறுத்தவரை பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பின்னாலும் தொடர்ந்து போராடிட்டே இருக்கும். எப்ப இடிச்சாங்க பாபர் மசூதி? இல்ல இல்ல உங்களுக்கு தெரியும். பாபர் மசூதி எப்ப இடிச்சாங்க?
பாத்தீங்களா? ஐயா சும்மா கேட்டு பார்த்தேன். ஏதோ ஆர்ப்பாட்டம் வந்தோம் உட்கார்ந்தோம் இருக்கக்கூடாது. இப்படி இருந்ததுனாலதான் நிறைய இழந்துட்டோம். ஆனாலும் நம்முடைய போராட்டம் எல்லாம் குறையல. அது என்ன ஆனாலும் சரி, அன்னைக்கு கூட நான் கேட்டேன், யூனிஃபார்ம் சிவில் கொண்டு போராட வந்தீங்களே, இதுல எத்தனை பேருக்கு யூனிஃபார்ம்? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. மோடி எதை கொண்டு வந்தாலும் அதை நாங்க எதிர்ப்போம், அவ்வளவுதான், எங்களுக்கு அதான் தெரியும் அப்படின்னு தெளிவா இருக்கிறாங்க எல்லாருமே. அந்த தெளிவு இருக்கிற வரைக்கும் ஓரளவு சந்தோஷம். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பின்னால் இருந்து போராடி வருகிறோம். இன்றைக்கும் இன்றைக்கும் சமூகம் தெளிவாக இருக்கிறது. எதிரிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பொது சிவில் சட்டம்னு கொண்டு வருவோம். இதுவரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்தது, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோயில் கட்டுவோம், ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில் கொண்டு வருவோம், கொண்டு வந்துட்டோம். முஸ்லிம்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய காஷ்மீரிலே த்ரீ செவன்டி ஆர்டிகிளை ரிவோக் பண்ணி ஜம்மு காஷ்மீர் ரெண்டா பிரிப்போம், பொது சிஏஏ என்பிஆர் என்ஆர்சி கொண்டு வருவோம். இப்ப கடைசியா இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நாரி சக்தி என்கின்ற தலைமை என்கின்ற போர்வையிலே தன்னுடைய பிஜேபி தன்னுடைய மேனிபெஸ்டோல தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொல்றான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நாங்க பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம். அகை தொண்ணூத்தி எட்டுல ஒரு எலெக்ஷன், அப்ப சொல்றான் நாங்க பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம். திரும்ப ரெண்டாயிரத்தி நாலுல நாங்க பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம். திரும்ப ரெண்டாயிரத்தி எட்டுல, திரும்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம். திரும்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம். திரும்ப ரெண்டாயிரத்தி இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம், பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம். நீங்கள் ஒன்றை யோசிக்க வேண்டும். நான் இதை எதுக்கு சொல்லுவேன் அப்படின்னா, வரலாறு ரீதியாகவே நம்மை போல் சமூகத்திலே, நம்மை போல் இந்த தேசத்திலே ஒடுக்கப்பட்டவர்கள் என்பது யாருமே கிடையாது, ஒவ்வொரு காலகட்டத்திலும். ஆனால் நம்முடைய வரலாறை நினைத்து நாம் பெருமைப்படுவதற்கு நிறைய இருக்கிறது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் இன்றைக்கு நீங்கள் ராமர் கோயிலை கட்டுவதற்கு அடிக்கல் நடலாம் நடலாம். ஒரு பெரும்பான்மை நல்ல சமூகம், இந்து சமூகம் என்று இந்தியாவில் இஸ்லாமியர்களோடு அற்புதமாக இணங்கி வாழக்கூடிய ஒரு சமூகத்தை பொய்யாக பிரச்சாரம் செய்து, பொய் பரப்புரை செய்து, வரலாற்றை திரித்து, வரலாற்றை மாற்றியமைத்து இவர்கள் கோயிலை இடித்துத்தான் மசூதி கட்டினார்கள். கோயிலை இடித்து கட்டப்படும் எந்த இடத்திலும் ஒருவனுக்கு தொடுவதற்கு அனுமதி கூட மார்க்கத்தில் இல்லை. அது என்னுடைய அடிப்படை. சொல்றா சும்மா சொல்லி ஒரு பெரும்பான்மை சமூகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி நைன்டீன் டுவெண்ட்டி போர் டுவெண்ட்டி போர்ல இருந்து ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி என்ன பெரும்பான்மைன்னு சொல்றான். எல்லாருக்கும் வெறியத்தான், கோயில் இடிச்சுதான் மசூதி கட்டினான், கோயில் இடிச்சுதான் மசூதி கட்டினான், இப்படி ஒரு பொய்ய சொல்லி சொல்லி சொல்லுவாங்கல்ல. ஆட்ட நாயாக்கின கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? நான் சொல்றேன் கேளுங்க. ஒருத்தர் என்ன பண்ணாராம், ஒரு அண்ணாச்சி ஒருத்தர் ஊர்ல இருந்து வரும்போது ஆடை கூட்டு வந்தாராம். ஒரு ஆடை எடுத்து வந்தாராம். அப்போ ஒரு நாலு பசங்க உட்கார்ந்து இருந்தாங்க. உட்கார்ந்து இருந்து இவரை நம்ம இப்ப கலாய்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. முடிவு பண்ண உடனே அவர் இறங்கி வந்த உடனே ஒருத்தன் போனான். போய், வாங்க அண்ணாச்சி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன்பா, எல்லாம் ஊர்ல நல்லா மழையா? ஆ நல்லா. என்ன நாய் கூட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா. நாயா? எப்பா கண்ணு தெரியுதா இல்லையா உனக்கு, ஆடுப்பா இது அப்படின்னா. அண்ணாச்சி, இது ஆடு என்ன நீங்க பாருங்கண்ணே, இது நான் நாயினே அப்படின்னு. சரி உனக்கு பாரு வாக்குவாதம் மாதிரி போப்பா அனுப்பிச்சு விட்டேன். கொஞ்ச தூரம் போனே சொல்லி வச்ச மாதிரி இன்னொருத்தன் வந்தான். ரெண்டாவது ஆள் வந்து, ஆ என்னண்ணாச்சி நல்லா இருக்கீங்களா, என்ன வீட்டுல ரொம்ப பொருளாதாரம் எல்லாம் சேர்ந்துருச்சா, நாய் கூட்டு வந்திருக்கீங்க அப்படி. நாயா? நல்லா அடிச்சு சாப்பிடறதுக்காக ஆடு கொண்டு வந்திருக்க, என்னப்பா நாய்ங்கிற அப்படின்னு அவன் கூட வாக்குவாதம் மாதிரி ரெண்டாவது ஆள் போயிட்டான். அப்புறம் மூணாவது ஆள் வந்தான். அவன் வந்து, என்ன அண்ணாச்சி நாய் கூட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டான். ஏன்பா அப்படி உசுறு எடுக்கிறீங்க, கண் தெரியுதா இல்லையா உங்களுக்கு, ஆடு பாயுது அப்படின்னு. அப்புறம் பேசிட்டு அவரும் போயிட்டாங்க. நாலாவதா லாஸ்டா இருந்தாலும் ஒருத்தன், நாலாவது லாஸ்டா இருந்தான், அவன் வந்தானா. அவன் வந்து என்ன அண்ணாச்சி நாயை திறந்தான். அப்ப உடனே அண்ணாச்சி சொல்றாரா, தம்பி யாரோ ஒருத்தன் இந்த நாய யாரோ ஒருத்தன் இந்த நாய ஆடுன்னு சொல்லி ஏமாத்தி விட்டுட்டான்பா என்கிட்ட அப்படின்னா. கண்டினியூஸா நீங்க ஒரு பொய்ய சொல்லிட்டே இருந்தா என்ன ஆகும்? மக்கள் மென்டாலிட்டியில கோயில் அடிச்சு தான் கட்டினா, கோயில் அடிச்சு தான் கட்டினா. நான் நம்ம நம்முடைய மக்களுக்கு சொல்லுவேன், நீதியின் பக்கமாக நம்மோடு நிற்கும் என் இந்து சகோதரர்களுக்கு சொல்லுவேன், கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு சொல்லுவேன், ஒட்டுமொத்த இந்திய தேசம் நம் பின்னால் திரண்டிருக்கும் மக்களுக்கு சொல்லுவேன். பெரும்பான்மை சமூகத்திலே ஒரு பொய்யை புரட்டை புகுத்தி இதுதான் உண்மை இதுதான் உண்மை என்று அவர்களுக்கு புரிய வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து இந்த பொய்யை சொல்லி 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 உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரை தேவைப்பட்டது. இருபத்தி நாலுல தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் எவ்வளவு ஆச்சு? எத்தனை வருஷம் ஆச்சு? டக்குன்னு சொல்ல மாட்டீங்க. வீட்டுக்காரர் கணக்கு கேட்டா உனக்கு நான் நேற்று எவ்வளவு தரணும்னு சொல்ல மாட்டீங்க டக்குன்னு. இருபத்தி நாலுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு எவ்வளவு ஆச்சு தெரியலையா? இருபத்தி நாலுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் எவ்வளவு ஆச்சு? எனக்கு டக்கு ஞாபகம் வரல, அதான் கேட்கிறேன். எத்தனை? எழுபது வருஷம். இருபத்தி நாலுல இருந்து நீ பொய் சொல்ல ஆரம்பிச்சு ஒரு பெரும்பான்மை சமூகத்தை ஏமாற்றி ஒரு பொய்யை கட்டமைத்து அதன் பின்னால் ஒரு பாபர் மசூதியை இடித்து, இப்ப அடிக்கல் நட்ட, இப்ப அடிக்கல் நட்ட இடிச்சுதான் வச்சேன், அதுக்கப்புறம் பொய்யா வழக்கு நடத்தி உன்னால முடியல. ஒரு பெரும்பான்மை சமூகத்தை ஏமாற்றி பொய் புரட்டு செய்து சட்டத்தை வளைத்து உனக்கு பாபர் மசூதியை இடித்து அந்த இடத்தில் ராமர் கோவில் கட்டுவதற்கு எழுபத்தி இரண்டு ஆண்டுகள் தேவைப்படும் என்றால் இந்த சிறுபான்மை சமூகம் தனக்கு வரலாற்றில் இழைக்கப்பட்ட துரோகத்தை என்றைக்கும் மன்னிக்காது. ஒவ்வொரு டிசம்பர் ஆறிலும் வரலாற்றை கடத்துவோம். ஒவ்வொரு எங்களுடைய இளம் தலைமுறைக்கும் சொல்லித் தருவோம். இப்படி அநீதியாக இடிக்கப்பட்ட அந்த இடத்தில் எந்த அவமான சின்னத்தையும் நீ விட்டுவிடாதே என்று எங்கள் இளம் தலைமுறைக்கு சொல்லுவோம். வரலாற்றை கடத்துவோம். எந்த இடத்திலும் முஸ்லீம் தன்னுடைய உரிமையை பறிகொடுத்தான், இறை இல்லத்தை பறிகொடுத்தான் என்கின்ற வரலாறு நிச்சயம் எதிர்காலத்தில் இருக்காது.
உனக்கு எழுபத்தி ரெண்டு வருஷம் தேவைப்பட்டுச்சுல, எங்களுக்கு ஒரு எழுநூறு வருஷம் கூட தேவைப்படும். ஆனா விட மாட்டோம். அதுக்கு தான் டிசம்பர் ஆறு. நிறைய பேர் கேட்கறான், ஏன் கண்டினியூஸா டிசம்பர் ஆறு? இது என்ன, அது என்ன கேக்குறான், இது என்ன வருஷ பாத்தியாவா? பைத்தியக்காரன் கேட்டு போறான். இது அப்படி இல்ல, வரலாற்று கடத்தல், transmitting the history to the next generation. Okay, நான் பாயிண்ட் வர்றேன். நினைச்சா பாபர் மசூதி இடிச்சிட்டோம், பெருசா ஆயிடும், அதுவே இன்னும் வெளியே தெரியாத கதை தான். அதுக்கப்புறம் ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில், ஒரு பைத்தியக்காரத்தனமான சட்டம். இன்னைக்கு A I W, A I D W, All India Democratic Women Association இருக்கு, ஐட்வா அப்படின்னு அவங்க அறிக்கை தர்றாங்க, முஸ்லிம் பெண்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில்ல. ஏன் ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில் ஒண்ணு கொண்டு வந்தான்? நம்ம முஸ்லிம் பெண்கள் விவரம் இல்லாம கொஞ்சம் பேர் என்கிட்ட கேட்கும்போது, மோடி வந்து எங்க வீட்டுக்காரர் ரொம்ப அநியாயம் பண்றாரு, மோடி நம்மளுக்கு எங்க நம்ம முஸ்லிம் பெண்களுக்கு சாதகமா ஏதோ ஒரு சட்டம் பண்ணிருக்காராமே, நம்ம பெண்கள் முஸ்லிம் பெண்களுக்கு சாதகமா சாதகமா மோடி ஏதோ சாதகம். அந்த பருவம் எந்த காலத்துல நம்ம நல்லது பண்ணா? முன்னால் பேசும்போது சொன்னார்ல, ஒரு கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றை கிழித்து, சூலாயுதத்தால் அவள் வயிற்றை கிழித்து, பிறக்காத பச்சிளம் சிசுவை வெளியே எடுத்து அதன் முகத்தில் பெட்ரோல் போட்டு கொளுத்திய அயோக்கியர்கள். என்ன பண்ணா, ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில் எதுக்கு கொண்டு வந்தான்னா, எவனா ஒருத்தன் புருஷன் பொண்டாட்டியை கூப்பிட்டு இதா தலாக் தலாக் தலாக்னு சொல்லிட்டான்னா அந்த பொம்பளை போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான் போலீஸ் ஸ்டேஷன்ல. எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்? இந்த மாதிரி இவர் செஞ்சுட்டாரு, இவரை விடக்கூடாது, என் கூட வாழ வைங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. ஆனால் மோடி கொண்டு வந்த சட்டத்தின்படி அங்க பிரிசம்ப்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ் கிடையாது. ஒரு அம்மா போய் இந்த மாதிரி என் புருஷன் வந்து மூணு தலாக் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னா புடிச்சு தூக்கி போய் மூணு வருஷம் ஜெயில விட்டுருவான். புடிச்சு மூணு வருஷம் ஜெயில போட்டா திரும்பி வந்து வாழ்வான் அவன். இது ஒரு சட்டம். இப்படி முஸ்லிம்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக பாபர் மசூதி, ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில்லு, காஷ்மீர்ல த்ரீ செவன்டி ஆர்டிகல் ரிவோக் பண்ணது, அப்படியே கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து இன்றைக்கு கடைசியில இப்ப பாருங்க, கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் எடுத்தான். கேரளா ஸ்டோரின் படம் எடுத்து நாம் எல்லாம் வந்து அதுக்கு ச- சட்ட ரீதியாக நீதிமன்றத்திலே வாதாடினோம். அல்லாஹ்வுடைய அருளால் நீதிமன்றத்திலேயே சொன்னார்கள், இது வந்து பிக்சல் ஸ்டோரி மாத்திக்கிறோம், இது முப்பத்தி ரெண்டாயிரம் கிடையாது, பெண்கள் கிடையாது, மூணு பேர் தான் அப்படின்னு மாத்திக்கிறோம். இன்னைக்கு இறைவன் மிகப்பெரிய வெற்றியை நமக்கு தந்திருக்கிறான். இது இந்த இடத்துல நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தொடர்ந்து போராடி கொண்டிருப்பதனால் துவண்டு போக ஒண்ணும் இல்லை. அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கிறான். திப்பு சுல்தான் ஒரு மோசமான ஆட்சியாளன், அவனை பற்றி நான் திரைப்படம் எடுக்கப் போகிறேன்னு போட்டான் ஒருத்தன் ப்ரொடியூசர். ஒரு கொஞ்ச நாளைக்கு ட்வீட் போட்டான். நேற்றைய முன்தினம் அவன் திரும்ப ட்வீட் போட்டிருக்கான், யார் மனசையாவது காயப்படுத்திருந்தா மன்னிச்சுக்கங்க, நான் அப்படி படம் எடுக்கல அப்படின்னு போட்டான். நான் அப்படி படமே எடுக்கல, யார் மனுஷன் காயப்படுத்திருந்தா மன்னிச்சுக்கன்ட்டான்.
நாம் சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கிறோம். நமக்குள் இந்த எதிர்ப்பு சக்தி எதிரி என்ன நினைச்சிட்டா அப்படின்னா, இவங்கள நுபுர் சர்மா விவகாரம் வந்துச்சு, ஜார்க்கண்ட்ல மக்கள் போராடினார்கள், ரெண்டு பேரை ராஞ்சியில ரெண்டு பேரை சுட்டுக் கொன்றார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய மானம் காக்க நான் போராடி சாகிறேன் என்று இந்த இரண்டு இளைஞர்கள் துப்பாக்கி குண்டுபட்டு இறந்து போனார், ஷஹீதாகி போனார். ஆனால் இன்றைக்கும் நுபுர் சர்மா போலீஸ் பாதுகாப்போடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதரை எதிர்த்து பேசிய எவரையும் முஸ்லிம்கள் லேசாக விடமாட்டார்கள் என்கின்ற அச்சத்தை இன்றைக்கு முஸ்லிம்கள் எதிரிகளுடைய உள்ளத்திலே கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இறைவனின் இல்லத்தை இடித்தவர்கள் எல் கே அத்வானியோ, முரளி மனோகர் ஜோஷியோ, உமா பாரதியோ, அசோக் சிங்காலோ இன்னைக்கு எங்க வரலாற்றுல காணாம போயிட்டான். பள்ளிவாசல் மேல கை வச்சவன். அதே மாதிரி தான் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட். அதுக்கு தான் சொல்றேன், ஒரு ஒப்பேறாத ஒரு சட்டம். யூனிஃபார்ம்னா யாருக்கு யூனிஃபார்ம்? எது அவன்கிட்ட டிராப்டே இல்ல, என்னதான்டா பண்ண போற? எது யூனிஃபார்ம் சிவில் கோட்னா என்ன? இந்த இந்த தேசத்துக்கு இந்த மாதிரி ஒரு கேலி கூத்து இருக்க முடியாது. எதுக்கு இந்த கேலி கூத்துன்னு சொல்றேன்னா, ஒரு சட்டத்தை நிறைவேற்ற போவதாகவும் அந்த சட்டத்திற்கு வந்து உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் என்றும் ஓபன் பண்ணி விடுறான். நெட்ல போய் போட்டீங்களா? எல்லாரும் கருத்து கொடுத்தீங்களா? கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுத்தீங்களா? தண்ணி பாய் கொஞ்ச நேரம் நெட்ல போய் எல்லாம் கருத்து கொடுத்தீங்களா? கூடாதுன்னு கொடுத்தீங்களா? எல்லாரும் கொடுத்தீங்கல்ல? கூடாது யூனிஃபார்ம் சிவில் கோடு பத்தி கருத்து கேட்டாங்கல்ல, அது கூடாதுன்னு போய் எல்லாரும் எங்களுக்கு வேணாம்னு கருத்து சொல்லிட்டீங்களா? எல்லாரும் நிறைய பேர் சொல்ல நினைக்கிறேன். டுவெண்ட்டி செகண்ட் லா கமிஷன் கருத்து கேட்கிறான். இதுல வேடிக்கை என்னன்னா, கருத்து கேட்கிற டுவெண்ட்டி செகண்ட் லா கமிஷன் கிட்டயே யூனிஃபார்ம் சிவில் கோட்னா என்னன்னு டிராப்டே கிடையாது. நீ என்ன சொல்ல வர, எதை கொடுக்க போகிற, எதை ஒழிக்க போகிற? நான் கூட கேட்டேன், கோவால இருக்கிற நம்ம கோவா, கோவால போர்ச்சுகீஸ் சிவில் லா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல இருந்து அதான் அங்க சட்டம். நம்ம மாதிரி முஸ்லீம்களுக்கு தனி சட்டம் இந்த அங்கெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் ஒரே சட்டம். சரி, அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒருத்தன் கல்யாணம் பண்ணி இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவனுக்கு ஆண் பிள்ளையே பிறக்கல, கல்யாணம் பண்றான் ஒரு ஆம்பளை, இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஆண்கள்லாம் கேட்டுக்குங்க, பேசாம மோடி கிட்ட சொல்லி யூனிஃபார்ம் சிவில் கோட் இந்த சட்டத்தை கொண்டு வந்துடலாமான்னு பாரு. இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஆண் பிள்ளையே பிறக்கல அப்படின்னு சொன்னா கோவாவுடைய போர்ச்சுகீஸ் சிவில் படி அந்த ஆண் சட்டப்படி இரண்டாவது திருமணம் செய்யலாம். முப்பது வருஷம் முப்பது வயசாகி எந்த பிள்ளையுமே பிறக்கல, ஆணோ பிள்ளையோ பொம்பளையோ எந்த பிள்ளையுமே பிறக்கல என்றாலும் அந்த ஆண் இரண்டாவது திருமணம் சட்டப்படியாக செய்யலாம். இது போர்ச்சுகீஸ் சிவில் லா. இந்த சட்டத்தை மோடி ஒழிக்கப் போகிறாரா? அங்க கோவால ஒழிக்க போறாரா? இல்ல இதே சட்டத்தை இந்தியா முழுக்க கொண்டு வர போகிறாரா? இவன் கிட்ட ஒரு தெளிவு கிடையாது. என்ன பொது சிவில் சட்டம், பொதுவானா என்ன கொண்டு வர போற? நம்மளும் எதிர்க்க கிளம்பிட்டோம், அவனும் நான் செய்ய போறேன்னு சொல்லிட்டான். ஆனா என்ன செய்ய போறான், நம்ம என்ன எதிர்க்க போறோம், அந்த தெளிவே இல்லாத இப்படி ஒரு கேவலமான அரசை இவனை தவிர வேற எவனுமே தர முடியாது. ரைட்டு, இவன் என்னதான் சொல்றான்னு பார்த்தா அப்புறம் ஒண்ணு சொல்றான், முஸ்லீம் ஆண்கள்லாம் நிறைய கல்யாணம் முடிக்கிறாங்க, இவ்வளவு பெண்கள் இருக்கிறதுனால நான் சொல்றேன். நீங்களும் நினைக்கலாம், ஒரு கால் உங்க மனசுல நினைக்கலாம், சாம பொது சிவில் சட்டம் வந்துருச்சுன்னா ரெண்டாவது மூணாவது கல்யாணம் நான் வீட்டுக்காரர் பண்ண மாட்டாரு என்று நீங்கள் நினைக்கலாம். இவ்வளவு நேரம் நான் சொன்னதுக்கு எதுக்குமே ரெஸ்பான்ஸ் இல்ல பாய், பாத்துக்கங்க. இதுக்குதான் கடுமையான ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு நம்ம சகோதரிகளுக்கு. நீங்க ஒரு ஒரு நாள் நினைக்கலாம், டிரைபல் பீப்பிள், மலைவாழ் மக்கள், கிறிஸ்தவர்கள் பதினைந்து புள்ளி எட்டு சதவீதம் பேர் முஸ்லீம் அல்லாதவர்கள். இந்தியா முழுக்க twenty first law commission Balbir Singh கமிஷனுடைய அறிக்கையின்படி, சட்டப்பூர்வமாக மோடியின் கைகளால் அமைக்கப்பட்ட பல்பீர் சிங்குடைய லா கமிஷன் அறிக்கையின்படி கிறிஸ்தவர்கள் பதினைந்து புள்ளி எட்டு சதவீதம் பேர் பலதார மணம் முடிக்கிறார். ஒரு பொண்டாட்டிக்கு மேல நிறைய திருமணம் கல்யாணம் பண்றாங்க, பதினஞ்சு புள்ளி எட்டு சதவீதம் பேர். புத்த மதத்தை சார்ந்தவர்கள் எட்டு சதவீதம் பேர் முடிக்கிறார். சமண மதத்தை சார்ந்தவர்கள் ஏழு சதவீதம் பேர் முடிக்கிறார்கள். இந்து சகோதரர்கள் ஐந்து புள்ளி எட்டு சதவீதம் பேர் பலதார மணத்தை முடிக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்களோ பாவப்பட்டவர்கள், நம் வீட்டு பெண்கள் அனுமதிக்காததனால் வெறும் அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் தான் முடிக்கிறார்கள். சட்டத்தின்படி அறிக்கை. நீ புதுசா என்னத்தை ஒழிக்க போற? நாங்க ஏற்கனவே கல்யாணம் பண்ண முடியல, ஒன்ன வச்சுக்கிட்டு சரியா வாழ முடியலங்கிறது இன்னொரு பிரச்சனை. அப்புறம் பெண்கள்லாம் என்ன சொல்லிடுவாங்க, இவரெல்லாம் இனிமே கூப்பிடக்கூடாதுன்னு பாய்காட் பண்ணிடுவாங்க, இந்த கருத்தை வந்து பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அதனால பிரச்சனை இல்லை, உங்களுக்கு சாதகமா தான் சொல்றேன். என்னன்னா ஐந்து புள்ளி ஏழு தான் அறிக்கையின்படியே, அரசின் அறிக்கையின்படியே வெறும் ஐந்து புள்ளி ஏழு சதவீதம் முஸ்லிம்கள் தான் பலதார மணத்தை முடிக்கிறார். சட்டப்படியும் அப்படி ஒண்ணு முஸ்லீம் வேற நிறைய கல்யாணம் முடிக்கவும் இல்லை. வேற பதினெட்டு வயசுக்கு கீழே கல்யாணம் முடிக்கிறான், அதுவும் முடியாது, அரசு படுத்தி உள்ள வச்சிடறோம். இப்ப புதுசா ஒழிக்கிறது இதுல எதுவுமே இல்லை. விஷயம் என்னன்னா, டார்கெட் பண்றோம், முஸ்லிம்களை ஒரு குறி வைத்து தாக்குகிறார். இவர்கள் தான் இந்த நாட்டில் இரண்டு சட்டத்தை பின்பற்றுகிறார்கள். இது எப்படின்னா, இந்த மணிப்பூர் பிரச்சனைக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கு. இப்ப எனக்கு முன்னால் பேச சகோதரர் சொன்னார், மணிப்பூர் கலவரத்துக்கும் நம்மளுக்கு பிரச்சனை இருக்கான்னா வேற வகையில் நம்மளுக்கு பிரச்சனை இருக்கு. நேற்றைய முன்தினம் நம்முடைய அலுவலகத்துல மணிப்பூர்ல பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டு பெண்கள்லாம் வர வச்சு நம்மளால் ஆன உதவிகள் செஞ்சோம். அதுல முஸ்லீம்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பக்கமும் அடிபட்டு டோட்டலா ஸ்டேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சோறுக்கு என்ன போறது, எப்படி வேலை பார்க்க முடியும்? வேறு வகையான பாதிப்புகள் அங்க இருக்கு. இப்ப பாயிண்ட் வர்றேன், யூனிஃபார்ம் சிவில் கோடுல யூனிஃபார்ம் சிவில் கோடுல எப்படி முஸ்லிம்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்களோ அதே மாதிரி தான் மணிப்பூரிலே குக்கிகள் குறிவைத்து தாக்கப்பட்டார்கள். அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்பதனால். எப்போதெல்லாம் குறிவைத்து தாக்கப்படும் போது நமக்கு ஒண்ணும் ஆயிடாது, நமக்கு எதுவும் நடந்துடாது என்கின்ற எண்ணத்தோடு இருந்தால் எப்படி இன்றைக்கு மணிப்பூரிலே மணிப்பூரிலே ஒரு பெண்ணை ஓட விட்டு, பாத்தீங்கன்னா எல்லாரும், ஒரு பெண்ணை ஓட விட்டு சொல்லவே வாய் கூச்சமா இருக்கு. அந்த பெண்ணுடைய மார்பகத்தை ஒருவன் ஒரு பக்கம் பிடித்து இழுக்கிறான், இன்னொரு பக்கம் மர்ம உறுப்பிலே ஒருவன் கைவிடுகிறான். நாகரிக சமூகத்தில் இவர்களை மிருகம் என்று சொன்னால், இவர்களை மிருகம் என்று சொன்னால் மிருகம் கோபித்துக் கொள்ளும். என்ன ஒரு கேவலமான ஆளோட சேர்த்து சொன்னது. அவ்வளவு மோசமான ஒரு நிலைக்கு இந்த தேசத்தை அழைத்து சென்றிருக்கிறார்கள். நம்மளை செலக்டிவ் டார்கெட்டிங் பண்ணும்போது நாமும் வீதியில் இறங்கி போராடாவிட்டால் அதே நிலைக்கு நம்மை தள்ளுவார்கள், அதே நிலைக்கு நம்மை கொண்டு வந்து நிறுத்துவார்கள். யூனிஃபார்ம் சிவில் கோட் ஆனாலும் சரி, மணிப்பூர் பிரச்சனை, அது மணிப்பூர் பிரச்சனை மதம் சார்ந்த பிரச்சனை கிடையாது. அந்த மணிப்பூரில் உள்ள அந்த நிலத்திலே உள்ள வளங்கள் இன்னைக்கு ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா கணக்கு எடுத்திருக்கிறான். அதுல உள்ள malachite, azurite, magnetite, nickel, copper, platinum ஆயிரம் ஆண்டுகளாக அந்த காடுகளிலே இருக்கிறது. அந்த காடுல வாழ்ந்துட்டு இருக்கிறவன் தான் குக்கி இன கிறிஸ்தவர்கள். அவனை அடிக்கல, அவனை காலி பண்ணா அதுல இருக்க மினரல்ஸ் எடுக்கலாம், அதை எடுத்து அம்பானி அதானிக்கு கூறு போட்டு விற்கலாம். இதற்காக அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். ஒவ்வொருவரையும் தாக்குவதற்கு இந்த பாசிச பாஜக அரசிடம் காரணம் உண்டு. நாம் செய்ய வேண்டியது என்ன? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தல் களம் வர இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த அயோக்கிய பாசிஸ்டுகளுக்கு, பெண்களுக்கு அநீதி அளித்த இந்த அயோக்கிய பாசிஸ்டுகளுக்கு, ஏழை வயிற்றிலே டிமானிட்டைசேஷன் செய்து ஏழைகளின் வயிற்றில் அடித்த இந்த அயோக்கிய பாசிஸ்டுகளுக்கு, முஸ்லிம்களை தீவிரவாதிகள் என்று என்ஐஏவை ஏவி விட்டு கைது செய்து தன்னுடைய பச்சிளம் பிள்ளைகளை கூட பார்க்க முடியாத நிலையில் அவர்களை தவிக்க விட்ட இந்த அயோக்கிய பாசிஸ்டுகளுக்கு, ஈடியை ஏவை ஏவி விட்டு முஸ்லிம் தனவந்தர்களை செல்வந்தர்களை முடக்கி வைத்த இந்த அயோக்கிய பாசிஸ்டுகளுக்கு, யூனிஃபார்ம் சிவில் கோட், பாபர் மசூதி இடிப்பு, ட்ரிபிள் தலாக் amendment bill, C A A, N P R, N R C என்று சதா சர்வகாலமும் இந்த முஸ்லிம் சமூகத்தை நிம்மதியற்ற நிலையில் வைத்த இந்த அயோக்கியர்களுக்கு தக்க பாடத்தை இன்ஷா அல்லாஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாம் புகட்டி காட்டுவோம். அந்த நிலைக்குத்தான் இந்த போராட்டம். அறிவு கொண்டு செயல்பட வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக லாஸ்ட் பட் not least, அரசியல் மட்டும் இந்த சமூகத்திற்கு தீர்வு தருமா என்றால் ஒருபோதும் தராது. கல்வியை கையில் எடுங்கள். இங்க நிறைய பெண்கள் வந்திருப்பதால் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த சமூகத்திலே சச்சார் கமிட்டியின் அறிக்கையின்படி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் தலித் சமூகத்தினர் எஸ்சி எஸ்டி இருக்காங்க இல்லையா, தலித்துகள் தான் ரொம்ப பின்னால இருக்கிறாங்க. சச்சார் கமிட்டியின் அறிக்கையின்படி பிளஸ் டூ முடிச்சிட்டு டிகிரி போற எண்ணிக்கையில் பார்த்தால் எஸ்சி எஸ்டிக்கும் பின்னால் முஸ்லீம்கள் இருக்கிறார். கல்விதான் நமக்கு ஆயுதம். புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லி காட்டினார், கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். அவர் அதை சொன்னதனால் தான் இன்றைக்கு இந்த சமூகம் உயர்ந்து இருக்கிறது. முஸ்லீம் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும், கல்வியால் நாம் முன்னேற வேண்டும். கல்வி எனும் ஆயுதத்தை கையில் எடுக்க வேண்டும். நம்முடைய போராட்டங்களில் முஸ்லிம் அல்லாதவர்களை நிறைய கொண்டு வர வேண்டும். அவர்களிடத்தில் இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இன்ஷா அல்லாஹ் மிக பெரும் பேரிடியை இறைவன் உதவியை கொண்டு, பத்ருக்களத்தில் உதவிய அந்த இறைவனை அழைத்து, உஹது களத்தில் உதவி அந்த இறைவனை அழைத்து, தபூக் கந்தக்கிலே உதவி அந்த இறைவனை அழைத்து, அவனிடத்திலே மன்றாடி, களத்திலே இறங்கி போராடி, கல்வி தளங்களிலே போராடி, அரசியல் தளங்களிலே போராடி இந்த அயோக்கிய அரசுக்கு முடிவு கட்டுவோம். அதற்கான